என்னுடைய பேர் பரமசிவங்க. நாங்கள் வந்து கரூர் அரசு கலைக்கல்லூரியில 87 to 90 வரையிலும் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த 3 ஆண்டு காலம் வேதியியல் துறையில நம்ம எல்லாருமே நாங்கள் இங்க படித்தோம். இப்போ ஒரு 35 ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரீயூனியன் ஆரம்பிச்சு போன வருஷம் முதலாம் ஆண்டு கரூர்லேயே சிறப்பாக நடத்தினோம். ஆளாளுக்கு ஒரு பகுதியில் இருந்தாலுமே இந்த தொலைத்தொடர்பு வந்ததுக்கு அப்புறம் நம்ம கண்டுபிடிச்சு பண்ணணும். இப்போ ரெண்டாவது ஆண்டு பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ கரூர்ல வந்து ரெண்டாவது ஆண்டு ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுடைய காலேஜ் ப்ரொஃபசர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து ஏஜ் ஆனதுனால வர முடியாத காரணங்களா போச்சுங்க. இப்ப இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா எங்களுடைய ஹெச்ஓடி செல்வகுமார் சார்கிட்ட அவர்கிட்ட வீடியோ கால் பண்ணி நாங்க எல்லாருமே கலந்து அவர்கிட்ட பார்த்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோங்க. இந்த வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து நான் நடத்தணும் அப்படிங்கிறது எங்களோட அனைவருடைய ஆவலாக இருக்குதுங்க. மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்க எல்லாமே வந்து ஒரு 55 ஆண்டுகள் கடந்தவங்களா இருக்கிறோம். இப்ப எல்லாமே வந்து இங்க பேசின நிகழ்வுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா உடல்நலம் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் எல்லாத்துடைய கருத்தையும் சொன்னாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனைகள் இருக்கிறதுனால அதுல ரொம்ப கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய ஆண்டுகள் பாத்தீங்கன்னா நாங்க எல்லாமே ஃபேமிலியோட எங்களுக்கு உறவுகளோட இந்த ஒரு நட்புங்கிறது மிகப்பெரிய கிடைச்சது ஒரு வாய்ப்பா கருதி இந்த உலக காலங்களுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியோட எந்த ஒரு குடும்ப விஷயங்கள் நல்லது கெட்டது எல்லாம் கலந்துக்கு போறோம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா குடும்ப உறவுகளையும் தாண்டி ஒரு நட்பா கிடைச்சதுக்கு நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். ரொம்ப சந்தோஷங்க சார், ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்வுகளானது வருஷம் வருஷம் தொடர்ந்து நாங்க நடத்திக்கிட்டே இருப்போம். எல்லாருமே உடலையும் பாதுகாத்துட்டு எல்லாம் இருக்கணுங்கிறத நாங்க வேண்டிக்கிறோம்.
இன்னும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் நம்முடைய நிலையை கருதாம நம்மளை எப்போதும் போற்றி பாராட்டக்கூடியவர்கள் யார் அப்படின்னா நம்ம கூட இருக்கக்கூடிய நண்பர்களும் உறவினர்கள் தான். அப்படி பார்க்கும்போது என் கூட படித்த இந்த மாணவர்கள் எல்லாரோடையும் இன்னைக்கு சந்திக்கிறது எனக்கு மிக மிக ரொம்ப பெருமையா இருக்குது. ரெண்டாவது, இந்த நாங்கெல்லாம் இவ்வளவு காலம் கூடுறதுக்கு கழிச்சு கூடுறதுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த எங்க நண்பர்களுக்கும் பரமசிவம் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். அதே மாதிரி இந்த வாய்ப்பு கொடுத்த எங்க கரூர் அரசு கல்லூரி மேன்மேலும் கரூர்ல வளரணும். இப்ப நாங்க படிச்சப்ப அது வந்து அரசு பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில இருந்து இன்னைக்கு அட்டானமஸ் கல்லூரியா வந்து உயர்ந்திருக்குது. ஸோ இதே மாதிரி எங்களுடைய கல்லூரியும் மிக மிக வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
எத்தனை ஆண்டுக்கு முன்னாடி படிச்சீங்க நீங்க?
நான் 87-90 பேட்ச். நாங்க வந்து 30 வருஷம் எங்களால வந்து எல்லாரும் ஒண்ணு கூடவே முடியல. ஒரு லைஃப் சைக்கிள்ல வந்து சொல்லுவாங்க, 30 வருஷம் வாழ்ந்தவரும் இல்லை வீழ்ந்தவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. நாங்க 30 வருஷம் வீழ்ந்து கிடந்தோம், எந்த ஒரு தொடர்பும் இல்லாம. இன்னைக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்திருக்கிறோம். கால சைக்கிள், கால ஓட்டம் வந்து எங்களை சேர்த்திருக்கு. இதே மாதிரி நாங்க இன்னும் 30 ஆண்டுகள் இதே நண்பர்களாக தொடருவோம். நன்றி, வணக்கம்.